Blue Star A வான ஒரு வெற்றி புள்ளி S R N Blue Star. அவனை அப்படித்தான் பேசுவான், அதெல்லாம் போடுவாங்க. ரைட் அவுட். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி S R N Blue Star. அடுத்த ஆட வேண்டிய அணி Blue Star A Vanavil Pernambut. One point for Anaimalai.
Right out.
Raider self out. One point for S R N Blue Star.
ரெண்டு ஒன்று.
Super tackle two point for Anaimalai, one point for S R N Blue Star.
தம்பி ஒருத்தன் வெளியே போ. தம்பி சசியா யார் வெளியா? வெளியே. சரி சரி.
One point for S R N Blue Star.
Time out.
Time out for Anaimalai.
இது அடுத்து ஆட வேண்டிய அணி ப்ளூ ஸ்டார் செட்டிகுப்பம், வானவில் பேர்ணாம்பட். கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணா.
Two point for S R N Blue Star.
பாப்பா கை வச்சிட்டான். தம்பி வா, வெளியே வெளியே போப்பா. கை வச்சாச்சு, வெளியே போ. ஆடுப்பா.
Two point for S R N Blue Star.
டேய் இருடா எப்பா, நீங்க என்கிட்ட பேசாதீங்க. Raid out one plus three point for S R N Blue Star.
S R M Blue Star பன்னெண்டு, கரிகிரி ஆனைமலை மூணு.
Raid out one point for Karigiri.
Star பன்னெண்டு, கரிகிரி ஆனைமலை நாலு.
Bonus point for S R N Blue. Half time இடைவேளை.
Half time coach change. Half time score S R M Blue Star பதிமூணு, கரிகிரி நாலு.
One point for S R N.
Four minutes. இந்த ஆட்டமுடைய கடைசி நான்கே மணித்துளிகள் உள்ளது. ப்ளூ ஸ்டார் செட்டிகுப்பம், வானவில் பேர்ணாம்பட். இது அடுத்து ஆட வேண்டிய அணி.
ஒரு வெற்றி புள்ளி எஸ்ஆர்என்.
இது அடுத்து ஆட வேண்டிய அணி ப்ளூ ஸ்டார் செட்டிகுப்பம், வானவில் பேர்ணாம்பட்.
Right.
Raid out. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி S R N Blue Star.
Last three minutes. இந்த ஆட்டம் முடிய கடைசி மூன்று மணித்துளிகள். இது அடுத்து ஆட வேண்டிய அணி ப்ளூ ஸ்டார் செட்டிகுப்பம், வானவில் பேர்ணாம்பட். மேட்ச் முடிஞ்சா வந்துருங்க உள்ள.
Four point. Four point for S R N Blue Star.
SRM Blue Star இருபத்தி மூணு, கரிகிரி நாலு. எஸ்ஆர்எம் ப்ளூ ஸ்டார் இருபத்தி மூணு, கரிகிரி நாலு.
Raid out. One point for S R N Blue Star.
Time out. Blue Star Chettikuppam, Vanavil Pernambut.
இதையடுத்து ஆட வேண்டிய அணிகள் Blue Star A Chettikuppam, Vanavil Pernambut.
Last two minutes of play. இந்த ஆட்டம் முடியும் கடைசி இரண்டு மணித்துளிகள் உள்ளது. யாரு? சூப்பர் ரைடர் தம்பி. கேம்.
சின்ன புள்ளியம் நான் கடைசி வரையும் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
மேல் போடா.